அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த சொந்தங்களே, இன்னொரு சுவாரஸ்யமான சம்பவம், அதிலிருந்து கிடைக்கக்கூடிய படிப்பினைகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். முன்னொரு காலத்துல வாழ்ந்த ஒருத்தர் 99 கொலை பண்ணிடுறார். அவர் திருந்தன்னு நினைக்கிறாரு. ஒரு ஊருக்கு போய் இதுக்கான வழி என்னன்னு யார்ட்டையாவது கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் மக்கள்கிட்ட கேட்குறாரு. இங்கே யார் ரொம்ப அறிவாளி, தெரிஞ்சவங்க, படித்தவங்க அப்படின்லாம் கேட்டு விசாரிக்கிறாரு. அப்போ வந்து ஒரு துறவியை காட்டுறாங்க. அந்த துறவியை போய் சந்திச்சு அவர் கேட்குறாரு, நான் இந்த மாதிரி 99 கொலை பண்ணிட்டேன், எனக்கு நான் வந்து திருந்துன்னு நினைக்கிறேன், எனக்கு மன்னிப்பு கிடைக்குமா அப்படின்லாம் கேட்கும் பொழுது, 99 கொலை பண்ணிட்டியா, உன்னையெல்லாம் அல்லாஹ் மன்னிப்பானா, உன்னையெல்லாம் மன்னிக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே 100வதா அவரையும் கொன்னுடலாம். அவரையும் கொன்னு முடிச்ச உடனே அப்போ அந்த ஊர் மக்கள் திரும்ப வந்து ஒரு மார்க்கம் படித்த முன்னால் உள்ள வேதங்கள் எல்லாம் கற்று தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட வந்து இவரை போய் பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது, அவரை போய் பார்க்கும் பொழுது அப்போ அவர் வந்து சொல்றாரு, இந்த ஊர்ல உள்ளவங்கெல்லாம் இப்படித்தான் உன்னை சொல்லுவாங்க, இப்படித்தான் உன்னை போட்டு குழப்புவாங்க, நீ இங்கே இருக்காத, இந்த ஊர்ல இருந்து பக்கத்து ஊர் ஒரு ஊர் இருக்கு, அந்த ஊருக்கு போ, அங்க நல்ல மக்கள்லாம் இருக்காங்க, அங்க போனேன்னா உனக்கு தேவையான எல்லா நல்ல ஆலோசனைகளும் உனக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து வழிகாட்டுறார். இப்ப இந்த 100 கொலை பண்ண ஆசாமி அப்படி நடந்து போய்கிட்டே இருக்கும் பொழுது வழியிலே மூத்தா போயிடுறார். வழியில மூத்தா போன உடனே இவருடைய ரூஹ வாங்குறதுக்கு 2 மலக்குகள் போட்டி போட்டு வர்றாங்க. ஒண்ணு என்ன அப்படின்னா, ரஹமத்துடைய மலக்கு அவரு போட்டி போடுறாரு, நான் தான் இந்த ரூஹை எடுத்துட்டு போய் அல்லாட்ட கொண்டு போய் சேர்ப்பேன் அப்படின்னு சொல்லி அவரு போட்டி போடுறாரு. இந்த பக்கம் அதாபு தண்டனையுடைய மலக்கு என்ன பண்ணா, நான் தான் எடுத்துட்டு போய் அல்லாட்ட கொண்டு போய் சேர்ப்பேன் அவரு சொல்றாரு. இப்படி 2 மலக்குகளுக்கும் நடுவுல சண்டை நடந்துட்டு இருக்கும் பொழுது அந்த வழியா கிராஸ் பண்ணி போன ஒருத்தர்னு சொல்றாரு, ஏன் இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க, 2 ஊருக்கும் அவருடைய உடம்புக்கும் அவர் ஜனாசா இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கும் 2 ஊருக்கும் நடுவுல இருக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸை அளந்து பாருங்க. எந்த ஊருக்கு பக்கத்துல இருக்காங்களோ அந்த ஊர் மலக்கு தூக்கிட்டு போயிருங்க, அந்த மலக்கு தூக்கிட்டு போயிருங்க. நல்லவங்க வாழ்ற ஊருக்கு பக்கத்துல இருந்துச்சு அப்படின்னா ரஹமத்துடைய மலக்கு தூக்கிட்டு போகட்டும், கெட்டவங்க வாழ்ந்த ஊருக்கு பக்கத்துல இருந்துச்சு அப்படின்னா அதாபுடைய மலக்கு தூக்கிட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஆலோசனை கொடுக்குறார். கொடுத்த உடனே அந்த டிஸ்டன்ஸ் அளந்து பார்க்கும் பொழுது அவர் நல்லவங்க வாழ்ற எந்த ஊருக்கு போனா நமக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவர் டிராவல் பண்ணி போய்கிட்டு இருந்தாரோ அந்த ஊரு பக்கத்துல அவர் ஜனாசா இருந்தனால ரஹமத்துடைய மலக்கு தூக்கிட்டு போயிடுறாங்க அவருடைய ரூபாய். இப்ப இதுல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பணிப்பினை என்ன அப்படின்னா, நாம திருந்தணும்னு நினைச்சா தௌபாவுடைய வாசல் எப்பவுமே திறந்திருக்கும். தௌபாவுடைய வாசல் எப்பவுமே திறந்திருக்கும். அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் அப்படின்னு நாம நினைக்கவே கூடாது. எவ்வளவு பெரிய பாவமாக இருந்தாலும் நாம மனசளவுல திருந்தி அதை விட்டு, நான் விட்டுட்டேன் யா அல்லாஹ் அப்படின்னு மனசளவுல நாம உருகி அல்லாஹ்ட்ட கேட்டோம் அப்படின்னா நிச்சயமா அல்லாஹ் மன்னிப்பான். அதுதான் குர்ஆனுடைய ஆயத்திலே இருக்கு.
லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, என்னுடைய ரஹமத்துல இருந்து நான் மன்னிப்பனா மன்னிக்க மாட்டேனா, இவ்வளோ பெரிய பாவம் பண்ணியிருக்கனே அப்படின்னு நிராசை ஆயிராதீங்க. லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா இன்னல்லாஹ் யக்ஃபிரு துனூப ஜமீஆ இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். அல்லாஹ் எல்லா பாவத்தையும் மன்னிப்பான். அல்லாஹ் கஃபூராக, மன்னிக்கக்கூடியவனாக, ரஹீமாக, கிருபியாளனாக இருக்கிறான் அப்படிங்கிறதான் குர்ஆனுடைய ஆயத்து. ஸோ நாம திருந்தரம் நினைச்சா தௌபாவுடைய வாசல் என்னைக்குமே திறந்து தான் இருக்கும். அதுல நாம நிராசையை ஆயிரவே கூடாது. ரெண்டாவது படிப்பினை என்ன அப்படின்னா, ஒருவேளை நம்ம நிராசை ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா மீண்டும் மீண்டும் நம்மளை பாவம் செய்யத்தான் தூண்டும். அப்ப முதல் ஆள்கிட்ட கேட்கும் போது அவர் சொன்னாரா இல்லையா, உன்னை போய் அல்லாஹ் மன்னிப்பானா அப்படின்னு சொன்னோன்னே என்னையும் மன்னிக்க மாட்டானா, அப்ப எதுக்கு இன்னொரு கொலை வாங்கிக்க அப்படின்னு அவர் அடுத்த பாவத்துக்கு போனாரா இல்லையா, அடுத்த குற்ற செயல் செய்ய போனாரா இல்லையா. அதே மாதிரி நாம நிராசையானோம்னா அது மீண்டும் மீண்டும் நம்மளை பாவம் செய்யத்தான் வைக்கும். இந்த சம்பவத்திலிருந்து கிடைக்கக்கூடிய மூணாவது மிக முக்கியமான படிப்பு என்ன அப்படின்னா, நாம தெளிவில்லாத ஆள்கிட்ட நாம வந்து ஃபத்வா கேட்கவே கூடாது. தெளிவில்லாம நாம ஃபத்வா கொடுக்கவும் கூடாது. தெளிவில்லாம ஃபத்வா கொடுக்கவும் கூடாது. ஒரு விஷயத்தை பத்தி நாலேஜ் இல்லாம அதுல நாம தீர்ப்பு செய்யக்கூடாது. யாராவது ஒரு டவுட் கேட்குறாங்க, தெரிஞ்சா சொல்லணும், தெரியலன்னா தெரியலன்னு சொல்லிடணும். தெரியல அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சுக்கிட்டு மற்றவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்லக்கூடாது. நமக்கு தான் தெரியும், இது ஐயோ இது பத்தி தெரியலையே நமக்கு என்ன சொல்றது அப்படின்னா, தெரியலன்னா ஒத்துக்கணும். தெரியல அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிஞ்ச விஷயத்த நாம மற்றவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்லக்கூடாது. நான் சொல்றது புரியுதுங்களா? தெரியல, இந்த பத்தி உண்டான தீர்வு நமக்கு தெரியலங்கிறது நமக்கு தான் தெரியும், தெரியுமா தெரியாதாங்கிறது நமக்கு தான் தெரியும். அப்ப அந்த தெரியாத விஷயத்த ஓப்பனா ஒத்துக்கணும். இது எனக்கு தெரியாது, அதனால வந்து நான் பார்த்து சொல்றேன், நான் கேட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லணும். தெரியாம ஒரு விஷயத்துக்கு நாம தீர்ப்பு சொன்னோம் அப்படின்னா கடைசியில் அவர் மூத்தா போன மாதிரி தான், அந்த 100வது ஆள் இறந்து போன மாதிரி தான் நமக்கு வந்து சிக்கல்ல வந்து முடியும். இந்த சம்பவத்திலிருந்து கிடைக்கக்கூடிய நாலாவது விஷயம் என்னன்னா, படிப்பினை என்னன்னா, நாம ஒரு பிரச்சனையை சந்திக்கிறோம் அப்படின்னா அதுக்கு ஏதாவது சஜஷன் வேணும், மஷூரா வேணும், இது ஏதாவது ஒரு ஐடியா வேணும் அப்படின்னா முதல்ல கரெக்ட் பர்சனை சூஸ் பண்ணணும். நாம ஒரு குடும்ப பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனை, அப்பாவும் மகனுக்கும் அல்லது நமக்கும் மனைவிக்கும் அல்லது யாருக்கு அண்ணன் தம்பிக்கும் ஏதோ ஒரு சம்திங் பிரச்சனை அப்படின்னா நம்ம பிரச்சனைய இவர்கிட்ட போய் சொன்னா இவர் கண்டிப்பா சொல்யூஷன் கொடுப்பாரு, நம்ம பிரச்சனையை கேட்டு சந்தோஷப்பட மாட்டாரு, நம்ம பிரச்சனைய அடுத்தவங்கள்ட்ட பரப்பிப்பாரு, இவனுக்கெல்லாம் இது தேவைதான் அப்படின்னு வந்து பரப்ப மாட்டாரு அப்படின்னு யார் இருக்காங்களோ அவங்கள்ட்ட தான் போய் சொல்லணும்.
ப்ளஸ் இது சம்பந்தமா மார்க்கம் என்ன தெளிவான வழிகாட்டுதல் காட்டும் அப்படிங்கிறது தெரிஞ்ச நபராக இருக்கக்கூடியவர்கிட்ட தான் நாம நம்மளுடைய பிரச்சனைகள்கிட்ட போய் சொல்லணும். எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, என்ன செய்யணும், இதுக்கான சொல்யூஷன் சொல்லுங்க அப்படின்னு கரெக்ட் பர்சனை நாம வந்து கண்டிப்பா சூஸ் பண்றதுல கோட்டை விட்டுறக்கூடாது. முதல்ல ஒரு நபர் வந்து துறவிட்டு போய் கேட்கும்போது, அந்த நபர் துறவிட்டு போய் கேட்கும்போது அவர் கரெக்ட் பர்சன் இல்லை. ஸோ அவர் வந்து மீண்டும் ஒரு பாவம் செய்யறதுக்கு அவர் காரணமாக ஆயிட்டார். அப்படிங்கிறதுனால நாம கரெக்ட் பர்சனை சூஸ் பண்றது நம்மளுடைய கடமை. அஞ்சாவது படிப்பினை என்ன அப்படின்னா, முதல்ல நாம திருந்தணும்னா அந்த பாவத்தை விட்டு ஒதுங்கி வரணும். இப்போ ஏதாவது ஒரு ட்ரிங்க்ஸுக்கு அடிமையாக இருக்கும் அப்படின்னா முதல்ல அதை விட்டு வெளியே வந்துடணும். வெளியே வந்துட்டு அதுக்கப்புறம் நாம வந்து தௌபாவை கேட்கணும். ஆறாவது படிப்பினை என்ன அப்படின்னா, நல்லவங்களுடைய தோழமை அப்படிங்கிறது அதை நாம நல்ல வெளியில போறதுக்கு வழிகாட்டும். இப்ப அடுத்த ஒரு ரெண்டாவது நபர்கிட்ட வந்து அவர் மஷூரா கேட்கிறாரு. அவர் நல்லவரா இருக்க போய் தான் கரெக்டான ஐடியா சொல்றாரு. இங்க இருக்காத, இங்க இருந்தா நீ கெட்டு போயிருவ, பக்கத்து ஊர்ல நல்லவங்க இருக்காங்க, அங்க போய் வாழு, உனக்கு எல்லா சுச்சுவேஷனும் உனக்கு கிளியர் ஆயிரும் அப்படின்னு சொல்லி இவர் நல்ல ஐடியா கொடுக்குறாரு. அங்க போய் இரு, அங்க நல்லவங்க இருக்காங்க, அதிலே நீ சரியாயிருவ அப்படின்னு அவர் சொல்றாரு. ஸோ நல்லவங்களுடைய தோழமை, நல்லவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் நமக்கு கிடைச்சிச்சு, கான்டாக்ட் கிடைச்சிச்சு அப்படின்னா அது நல்ல விஷயத்தின் பக்கம் நம்மளை வந்து இழுத்துட்டு போகும். நாமளும் நல்ல விஷயம் செய்ய ஆரம்பிச்சிருவோம். ஏழாவது, இது இந்த ரூஹ் மௌத்தா போயிடுறாரு, ரூஹ் போயிருச்சு, அதை எடுக்கிறதுக்கு மலக்குகளுடைய போட்டியை பாருங்க. மலக்குகளுடைய அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு அதை நிறைவேற்றுறதுல மலக்குகள் எவ்வளவு ஆர்வம் காட்டுறாங்க அப்படின்னும் இந்த ஹதீஸ்ல நமக்கு தெரியுது. எட்டாவது மிக முக்கியமான படிப்பினை, எல்லோரும் மிகப்பெரிய இறைநேசர்கள்லாம் பயந்த ஒரு விஷயம் என்னன்னா, யா அல்லாஹ் என்னுடைய இறுதி முடிவை நல்லபடியா ஆக்கிவை. எத்தனையோ இறைநேசர்கள் அவங்களுடைய இறுதி முடிவு எப்படி போயிருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. எத்தனையோ கெட்டவர்களா, எவ்வளோ கெட்டவங்களா இருப்பாங்க, ஆனா அவங்களுடைய இறுதி முடிவுங்கிறது ரொம்ப மோசமா போயிருக்கும். ஸோ நாம இது விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படிங்கிறது இதுல இருந்து நமக்கு தெரியுது.